அனைவரையிலே விஷன் நைன் டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன் இப்போ நம்ம பார்க்க போது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை இப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம் எப்போதுமே சொல்றதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதோட லக்னத்துக்கு ரொம்ப இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் நீங்கள் தான் நீங்க பழங்களை பார்க்குறது மகர ராசிக்கான பழங்களை வரது பொது பழங்கள் அதுக்கப்புறம் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்க ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் வீடியோட டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காமல் பாருங்க கும்பராசி கும்பராசிக்கு வந்து ராசி அதிபதி சனி சனி வந்து ரெண்டில் இருக்கும்போது ரொம்ப கமாண்டிங்கா இருப்பீங்க ஒரு பொருளாதாரத்தில் வந்து பெரிய லெவல் வரணுங்கிற எண்ணங்களெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும் பட் இருந்தாலும் குரு உடைய நட்சத்திர சாரத்தில் போகும்போது கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ இரண்டாம் அதிபதி அஞ்சில் வந்து குரு வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கொடுக்கும் ஸோ இருந்தாலும் வந்து விஷயத்தை வந்து அப்படி இப்படி சமாளித்து சரி பண்ணிக்கலாம் மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியான சிவை அந்த வந்து பதினொன்றில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் முயற்சியில் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான ஆண்டாம் ரொம்ப அற்புதமாக இருக்கு ஸோ நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான சுக்ரன் உங்களுக்கு வந்து வத்தியில் இருக்கும்போது நல்ல ஒரு ஏற்றங்கள் ஒரு கேந்திராதிபதி திரிகோணாதிபதி கேந்திரத்தில் கேந்திராதிபதி திருமணத்திலும் ஒரு பெரிய ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான அமைப்பில் சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் தாய் தந்தைகளாம் நல்ல லாபங்கள் நிலவுள்ள நல்ல லாபங்கள் வண்டி வாகனங்களால் நல்ல லாபங்கள் வெளிநாட்டில் இருக்கங்களாலும் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான அமைப்பாக ரொம்ப நல்லாயிருக்கு ஐந்து எட்டாம் அதிபதியான புதன் அது வந்து பத்தில் இருக்கும்போது குழந்தைகளோட விஷயங்களை சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வரும் பட் இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குருடைய சாதத்தில் இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லோ டவுனாக நடக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி ஏழாம் அதிபதியான சூரியன் ஏழாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு பத்தியில் இருக்கும்போது அதுவும் இப்போ புதுண்டிய சாரத்தில் போகும்போது கணவன் மனைவிக்கினோட வந்து சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸோ வாக்குவாதங்களை ஏற்படுத்தும் அது வந்து சூரியன் தசாபுத்தி அந்த கண்டிப்பாக நடக்கிறதுக்கான கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை தேவையில்லாத நினைச்சோம் தொழில் சம்மந்தமான விஷயம் பெரிய ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதியான சுக்கரன் வந்து பத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கணும் பெரும் பணம் வரதுக்கான வாய்ப்புகள் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு தந்தை தந்தை சார்ந்த விஷயத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க ஸோ பத்தில் மதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு பதினொன்று இருக்கும்போது தொழில் விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது ஸோ இதுவரை பார்த்தோம் பொது பழங்கள் இப்போ பார்க்கும் புக்தி பழங்கள் ஸோ தசாபக்தி பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் சூரியன் வந்து ஏழாம் அதிபதி வந்து உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது அதுவும் புத உங்களுக்கு வந்து புதனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வாக்குவாதம் கணவன் மனைவி தேவையில்லாத சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் வரதுக்கான அமைக்கலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் குபாலகணமாக வந்து சந்திரன் தேசாபுனா சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களே பண்ணுவார் அப்படின்போது சந்திரன் உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியாக இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரும் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான அமைக்கலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது குபாலகணமாக வந்து செவ்வாய் தேசாபுத்தி அந்தங்கள் செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்று மற்றும் பத்தாம் அதிபதியாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து அது பதினொன்றிலிருந்து உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றி கிடைக்காது ஒரு நிலபுலன்கள் ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்காது எழுத்தாளர்கள் அது மட்டும் இல்ல டாக்குமெண்டேஷன்ஸ் துறையில் இருக்கிறவங்கலாம் நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குங்க ஸோ தொழில் துறையிலையும் பார்த்திங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது கும்பலக்கணமாக வந்து ராகு தேசம் ராகு வந்து ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் போல்டாக சில டெசிஷன்ஸ் எடுப்பீங்க நல்லா என்னால்தான் பார்க்கலாம் ஒரு கை பார்க்கலாம்ங்கிற மாதிரி என்ன கிளையெல்லாம் கண்டிப்பாக கொடுக்கும் கும்ப லக்னமாக வந்து குரு புத்தி வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எட்டாம் அதிபதி ஸோ அஞ்சு எட்டாம் அதிபதி வந்து உங்கள் அஞ்சில் வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் பிடிவாதங்கள் இருக்கும் மற்றபடி எல்லாமே சிறப்பு தான் ஸோ அது வந்து குரு வந்து அஞ்சில் இருக்கும்போது பதினொன்றாம் அதிபதியாக வரனால கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள்லாம் வந்து தள்ளி போகிற மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும் கும்பலகணமாக வந்து சனி திசாவது சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது புதிய வரவுகள் நல்ல ஒரு சந்தோஷங்கள் புதுகுலங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது பட் இருந்தாலும் குருவுடைய சாரம் வைக்கிற மாதிரினாலும் கொஞ்சம் அந்த ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிலேயாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் கும்பலகனமாக வந்து புதன் தேசாவது புதன் அஞ்சு எட்டாம் அதிபதி இப்போ பத்தில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும் நடாது இப்படி இருக்குங்கிற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய லக்னமாக வந்து கேது தேசம் கேது ஏழில் இருந்து அது சுக்கருடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வெடிக்கொடுக்குன்னு பேசுறது கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் டென்ஷன்ஸ் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் கடன் வாங்கிற மாதிரி சூழ்நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது கும்பலகமாக வந்து சுக்ரன் தேசம் அது சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கார் நான்கு ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது சிறப்பான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் இருக்கும் ஸோ நிலபுரங்கள்ன்னா வண்டி வாகன ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கவங்களும் பெரிய லாபங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் வரதுக்கான வாய்ப்பு வெளிநாட்டில் இருக்கவங்களும் ஒரு பெரிய லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ என்னை பொறுத்தவரை நாங்கள் ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை மனதார இரணை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவலில் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது இப்போ பார்க்கும்போது டிப் ஆஃப் ஆஃப்ரிக்கா டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இந்த வாட்டியை நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம் ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது ஏன்னா அப்பா ஒரு ஊரில் இருந்துருப்பாங்க அம்மா ஊரில் வந்துருப்பாங்க எல்லாம் மைக்ரேட் ஆகி வருவாங்க சில பேர் வீட்டை விட்டு வந்திருப்பாங்க ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்போது அவங்க பூர்வீகமே கட்டாயிடும் ஸோ அப்பா வழியிலேயும் தெரியாதுங்க அம்மாவிலையும் தெரியாதுங்க எனக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது ஆனால் எனக்கு குலதெய்வம் வந்து இப்போ கும்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க என் ஜாதகத்தை குலதெய்வத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க ஆனால் என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்த தெய்வத்தை வணங்குறதுனால நமக்கு வந்து அந்த குலதெய்வத்துக்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இதில் பார்க்க ஸோ குலதெய்வத்துக்கான முக்கியமான தெய்வம் ஸோ இப்போ இந்த குலதெய்வம்னா ஏகப்பட்ட குலதெய்வம் இருக்குங்க நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தோடைய சாயல் பார்த்திங்கனாலே பார்த்தீங்கன்னா நிறைய கருப்பர் வருவார் நிறைய நிறைய தெய்வங்கள் ஓகேங்களா கருப்பர் முனியனு அப்புறம் ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கிராம தேவதைகளாக அதாவது நம்ம குடும்பத்தோடு இருந்து இறந்து போய் அவங்களே தெய்வமாக வழிபடுறவங்க இருக்காங்க அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக குலதெய்வத்தை வந்து வழிபடும் இதுதான் குலதெய்வ செக்டாரிலே வரும் இல்லை என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்னா ஒரு பதினாலு தலைமுறை பதினஞ்சு தலைமுறைலாம் வந்து அந்த கோயிலில் போய் நின்று அவங்க வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க அந்த இடத்துல போய் நின்று நம்ம வழிபாடு பண்ணும்போது அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன் நம்ம தாத்தா முப்பாட்டன் உட்காந்து பூஜை பண்ண இடத்துல நம்ம பண்ணும்போது அது கிடைக்குங்கிறது வந்து ஐதீகம் பட் இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கிறது இல்லை ஏன்னா வந்து குலதெய்வம் எனக்கு தெரியல அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்போது இதுக்கு வந்து யார் அந்த தெய்வம்னா ஹரிஹர சுதன் ஐயப்பனை தான் பாருங்கள் நீங்கள் வேணால் பாருங்கள் ஐயப்பனை பாருங்கள் அது வந்து கருப்பு உடை அடைஞ்சு தான் போவாங்க அது மட்டும் இல்லாமல் அது ஹரியும் சிவனும் கலந்த ஒரு கலவையானவர் தான் அவர் வந்து ஒரு எப்படிப்பட்டவனோ அவர் ஒரு வாரியர் தான் ஸோ வாரியர்ன்னும் போது அவர் சண்டைக்கு போயிருக்கார் வில்லு எடுத்துக்கு போயிருக்கார் அதேமாதிரி கருப்பு உடை உடித்து தான் போவார் ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் ஆச்சாரமான தெய்வம் கொஞ்சம் எமோஷனலான தெய்வம் தான்னு வச்சுக்கோமே பிரம்மச்சரியம் உள்ள ஒரு தெய்வம் தான் அதனால் வந்து யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாதோ அது குலதெய்வத்துக்கான ஹெட் குவார்ட்டர் யாரான்னா அரிய வசூதன் ஐயப்பன் தான் ஸோ நீங்கள் வந்து எந்த தெய்வம் உங்கள் குலதெய்வம் தெரியலனாலும் நீங்கள் ஐயப்பனை வணங்கும்பொழுது சிறப்பான பலன்கள் அது எப்படி வணங்கணும் அப்படின்னும்போது சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறார்னு பார்த்துக்கோங்க அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களை கிடைக்கும் அதுதான் ரொம்ப ஈஸியான வே ஓகேங்களா அது ஐயப்பனா எப்போ வணங்கணும் அந்த சனீஸ்வர பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார் இப்போ உதாரணம் சொல்லப்போனால் சனீஸ்வர பகவான் வந்து இப்போ சப்போஸ் வந்து மேஷம் வைங்களேன் ஸோ லைனாவே சொல்லிட்டு வரேன் ஸோ மேஷத்தில் வந்து சனீஸ்வரபாக வந்துருக்காங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் அதாவது மேஷம் விருச்சிக ராசிகளில் பகவான் ஜாதகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுக்கும் அதே மாதிரி வந்து ரிஷபம் துலாம் ராசிகளில் சனிஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் அந்த ஐயப்பனை வணங்குவது ரொம்ப சிறப்பான பழங்கள் இருக்கும் அதே மாதிரி மிதுனம் கன்னி அதில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா புதன்கிழமைகளில் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வழி ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும் அதுக்கப்புறம் சந்திரன் அதாவது ராசியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருனா நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் சிம்ம ராசியில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்காருன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சனீஸ்வர அந்த ஐயப்பன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனுசு மற்றும் மீன ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்குன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதே மாதிரி சனிக்கிழமைகளில் அதாவது வழிபாடு பண்ணோன்னா உங்களுக்கு வந்து மகரம் மற்றும் கும்பத்தில் உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் சனிக்கிழமைகளில் வந்து போய் வழிபாடு பண்ணுங்கள் ரொம்ப சிறப்பான பலங்கள் கிடைக்கும் ஸோ இது வந்து அந்த ராசியில் இருக்கிற சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம் நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி பாருங்க ரொம்ப அற்புதமான பலங்கள் நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் போய் வழிபட்டு பண்ணுற அந்த ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வணங்குதில் பௌர்ணமி காலங்களிலேயும் அமாவாசை காலமும் குலவத்து குலதெய்வம் என்ன வேணால் இருக்கட்டும் ஐயப்பனை நினைச்சிட்டு வணங்குங்க வீட்டில் அற்புதமான பழங்களை தேடி வரும் குலதெய்வத்துக்கான அனைத்து பலங்களும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு இந்த விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன் நன்றி வணக்கம்